Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை கிருத்திகை வழிபாடுங்க. இன்னைக்கு பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. காலையில முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு, எப்பவுமே வராகி அன்னை வழிபாடு அப்படின்னா மாலை நேரம் தான் இல்லைங்களா? மாலை நேரத்துல வந்து வராகி அம்மன் வழிபாடு செஞ்சுக்க போறேங்க. இப்ப காலையில அழகா முருகர் படத்தை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. விநாயகர், அதாவது வந்து வெள்ளருக்கு விநாயகரும் எடுத்து கீழே வச்சிருக்கிறேங்க. இப்போ நிலவாசல தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு தீபத்தையும் ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து நிலவாசல அந்த தீபத்தை ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபங்களையும் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ணிக்க போகிறேங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு 6 அபிஷேகம் இன்னைக்கு பண்ணிக்க போகிறேங்க. புரட்டாசி மாதம் அப்படின்றதே சிறப்புக்குரிய மாதம் தாங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் சரி, ஒவ்வொரு நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. அன்றைய தினம் பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறது அப்படின்றதுனால பெருமாள், வராகி அம்மன், முருகப்பெருமான் அப்படின்னு எல்லாரையுமே வழிபடுவதற்கு உகந்த தினமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அன்றைய தினத்துல முருகப்பெருமானை நம்ம இந்த முறையில வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரம் கிடைக்குங்க. அதை பத்தி தாங்க இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா நாம வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்க அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கிறாருங்க. மேலும் நட்சத்திரத்திற்குரிய விரதமிருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய ஏதாவது ஒரு நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரமாகவும், சில தெய்வங்களை வழிபடுவதற்குரிய நட்சத்திரமாகவும், அதே சமயம் விரதமிருந்து வழிபாடு செய்யும் நட்சத்திர நாளாகவும் அந்த நாள் திகழுதுங்க. அந்த நாள் தான் புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை கார்த்திகை, தேய்பிறை பஞ்சமி, அதோட வந்து பெருமாள் வழிபாடு எல்லாமே சேர்ந்து வந்திருக்கிற இந்த நாள் ரொம்பவே ஒரு அதிசயமான நாளாக சொல்லப்படுதுங்க. உதாரணமா தைப்பூசம், வைகாசி விசாகம், மாசி மகம், திருவாதிரை அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. இவை அனைத்துமே நட்சத்திரங்கள் வரும் நாளை குறிக்கக்கூடியதுங்க. இப்படிப்பட்ட நட்சத்திர நாட்களில் நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னும், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விலகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம் அப்படின்னா திருமண தடை விலகும். அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால விரும்பிய வேலை கிடைக்கும். குறிப்பா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குதுங்க. நான் நிறைய தரம் சொல்லியிருக்கிறேன், கிருத்திகை அதாவது சஷ்டியில விரதம் இருந்து தான் எங்க அண்ணாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அழகா முருகப்பெருமான் மாதிரியே பெண் குழந்தை ஒன்று பிறந்திருக்குங்க. நிறைய விஷயத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பா முருகப்பெருமான் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்றது எங்கள் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து உதாரணமாக சொல்லலாங்க. ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணிட்டு கடைசியில் திருநீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. யார் ஒருத்தர் திருநீர் அபிஷேகத்தை பார்க்குறாங்களோ, அது கோவில்லையா இருந்தாலும் சரி வீட்லையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பிணிகளும் தீருமன்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால நீங்கள் முருகப்பெருமான் சிலை வச்சிருக்கிறீங்க இல்லை முருகர் வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருநீர் அபிஷேகம் பண்ணுங்க. சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிட்டு கொஞ்சம் திருநீர் அபிஷேகம் பண்ணாலே உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ இல்லை சஷ்டிலேயோ இல்லை செவ்வாய்க்கிழமையிலையோ முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் திருநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. அதனுடைய பலனை வந்து நம்மளால சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சூட்சுமமான வழிமுறையும் கொடுங்க. நீங்க வேணா ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிட்டு முருகப்பெருமானை நம்ம மேடையில் உட்கார வச்சுட்டு நான் வந்து வேல்மாறல் தொடர்ந்து படிக்கிறேங்க. கந்தகுரு கவசம் வந்து டெய்லி படிக்கிறது கிடையாது. ஆனால் வேல்மாறலும் கந்த சஷ்டி கவசத்தையும் காலையில் ஒரு தரம் சாயந்தரம் ஒரு தரம் படிச்சுக்கிட்டே வரேங்க. வேல்மாறல் படிக்க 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 நமக்கு வந்து ஒரு மனசுக்குள்ள நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நிறைய வீடியோஸ்ல நான் பார்த்துருக்கிறேன். வேல்மாறல் படிக்க படிக்க அவங்களுக்கு வந்து முருகப்பெருமானே ஏதாவது யாராவது ஒருத்தர் மூலமாகவோ ஏதாவது ஒரு பொருள் மூலமாகவோ காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லி எனக்கும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி நடந்திருக்குங்க. இப்போ பாருங்க, முருகப்பெருமானை அழகாக அலங்காரம் பண்ணிட்டு எடுத்து மேடையில் எடுத்து வச்சுக்கிறேங்க. வேல் வந்து முருகப்பெருமானோட சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி சின்ன வேலா கிடைக்கல, கொஞ்சம் பெரிய வேலா தாங்க கிடைச்சிருக்கு. நீங்க வாங்க போறீங்க புதுசா அப்படின்னா முருகப்பெருமான் சிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை விட சின்னதா வேல் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்க முருகப்பெருமான் சிலை கிடையாது, வேல் மட்டும் தான் இருக்குன்னா நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யணுங்க. இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வெற்றிலை தீபம் 6 தீபம் ஏற்றுறதுக்காக ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே 6 வெற்றிலை மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அந்த வெற்றிலை வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 வெற்றிலைக்கு மேலே 6 நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நான் ஏற்கனவே சொன்னது தாங்க. இந்த புரட்டாசி மாசத்துல நெய்யை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு செல்வ வளம் நமக்கு கிடைக்கும். இதுவும் வந்து ஒரு நிதர்சனமான உண்மைதாங்க. நிறைய பேரால நெய் வாங்கி யூஸ் பண்ண முடியல அப்படின்னீங்களா, ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றிட்டு மற்ற தீபங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அதுவும் நல்ல பலன் தாங்க கிடைக்கும். இப்போ 6 தீபம் ஏற்ற முடியல அப்படின்றவங்க ஒரே தீபம் நடுவில் ஒரு தீபம் ஏற்றிட்டு சுற்றி வெற்றிலை வச்சு கூட தீபம் ஏற்றிக்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். 6 கிருத்திகை அப்படின்னாலே 6 கார்த்திகை பெண்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. முருகப்பெருமானோட 6 முகங்கள் தான் ஞாபகம் வரும். அதனால 6 தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. நம்ம வந்து அகல் ஃபுல்லாகவே நெய் ஊற்றணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு கால்வாசி இல்லைன்னா ஒரு அரைவாசி நெய் ஊற்றினாவே இதுவே வந்து 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் தீபம் எரியுங்க.
இந்த வழிபாடை வந்து நான் காலை நேரத்தில் செய்கிறேங்க. மாலை நேரத்தில் வராகி அம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்குனால இதெல்லாம் செய்யும் போதே கந்த சஷ்டி கவசம் எனக்கு ஞாபகம், எனக்கு வந்து மனப்பாடமாக தெரியும் அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிறேங்க. தெரியாதவங்க வந்து ஃபோனில் கூட போட்டு விட்டுக்கலாங்க. அடுத்து நெய்வேத்தியமாக வந்து வடை, பாயசம், மிளகு பொங்கல், பழங்கள் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக வச்சு இன்னைக்கு என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. பாசி பருப்பு பாயசம் செஞ்சு வச்சா கூட ரொம்ப விசேஷங்க. அப்படி இல்லைன்னா பால் பாயசம் செஞ்சு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த 6 அகல் விளக்குல நான் தீபம் ஏற்றணும் இல்லைங்களா? இந்த தீபம் ஏற்றும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த மாதிரி நம்ம தீபத்தை ஏற்றும் போது முருகப்பெருமானோட அருளால் சீக்கிரத்திலேயே அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதும் நிதர்சனமான உண்மைங்க. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் எல்லா தெய்வங்களோட அருளையும் நம்மளால பெற முடியுங்க. நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அந்த வேண்டுதலும் கண்டிப்பா முருகப்பெருமானோட அருளால நமக்கு நடக்கும் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைங்க. இப்போ வந்து கற்பூரம் ஏற்றிட்டு ஒரு தேங்காய் உடைச்சி முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுக்கிறேங்க. வேல்மாறல் இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேல்மாறலும் கந்த சஷ்டி கவசமும் படிச்சுக்கிட்டேங்க. கந்த சஷ்டி கவசம் எனக்கு மனப்பாடமாக தெரியும் அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசத்தை இந்த பூஜை வழிபாடுகள் செய்யும் போதே சொல்லிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறல் வந்து ஃபுல்லாகவே மனப்பாடமாக தெரியாதுங்க. அது வந்து கண்டினியூஸாக படிக்க தெரியாது. ஆனால் எனக்கு மேலே அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தெரிஞ்சாவே அதை அப்படியே சொல்லிக்கிட்டே வருவாங்க. அது சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அது மனப்பாடம் ஆயிடுங்க. இப்படி தான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்னுடைய வழிபாடு இருந்ததுங்க. மாலை நேரத்தில் வராகி அன்னை வழிபாடு ரொம்ப எளிமையான முறையில் தான் செஞ்சுக்கிட்டேன். அந்த வீடியோவும் வரும், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப எளிமையான முறையில் தான் என்னுடைய வழிபாடுகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.